அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது rajab மாதத்தில் பிறை 27இல் செய்யக்கூடிய ஒரு சிறப்புமிக்க அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். rajab பிறை 27 என்பது ஒரு முக்கியமான நாளாக காணப்படுகின்றது. ஏனென்றால் பல உலமாக்கள் கூறுவதன்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் இஸ்ரா மிஹ்ராஜ் rajab 27ஆம் இரவில் நடந்ததாக பிரபலமான கருத்தொன்று உள்ளது. துல்லியமான நாள் குறித்து உறுதியான ஹதீஸ் இல்லை. ஆனால் இந்த நாள் வரலாற்றில் முக்கியமான நினைவாக குறிப்பிடப்படுகின்றது. இஸ்ரா என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ், அதாவது மஸ்ஜிதுல் அக்ஸா வரை ஒரே இரவில் அல்லாஹ் அழைத்து சென்ற ஒரு அதிசய நிகழ்வு. மிஹ்ராஜ் என்றால் பைத்துல் முகத்தஸில் இருந்து 7 வானங்களுக்கு மேலாக சித்ரத்துல் முன்தஹா வரை சென்ற பயணம். இந்த நிகழ்வில் முன் சென்ற நபிமார்களுக்கு இமாமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடாத்தினார்கள். அல்லாஹ்வுடன் நேரடியாக உரையாடினார்கள். 5 நேர தொழுகை முஸ்லிம்களுக்கு கடமையாக்கப்பட்டது. சுவர்க்கம் நரகம் காட்டப்பட்டது. இவ்வாறாக இந்த இஸ்ரா மிஹ்ராஜ் அல்லாஹ்வின் சக்தியை காட்டும் பெரும் அடையாளமாகும். இந்த இரவில் தான் 5 நேர தொழுகை அல்லாஹ்விடமிருந்து முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதனால் இந்த நாள் தொழுகையின் மகத்துவத்தை நினைவூட்டும் நாளாக இருக்கின்றது. இந்த நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அளிக்கப்பட்ட அதிகபட்சமான கௌரவமாகும். இது அல்லாஹ்வுடைய சக்தியை நினைவூட்டும் நாளாகவும், அதாவது மனித புத்திக்கு எட்டாத விஷயங்களை அல்லாஹ் செய்ய முடியும் என்பதற்கான ஒரு சான்று. ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான நாளில் நாம் சில அமல்களினை கொண்டு அலங்கரிக்கலாம். இதனால் நம்முடைய வாழ்க்கையிலும் பல சிறப்புகள் ஏற்படும். அதாவது இதை செய்வது கட்டாயம் என்று ஒன்றுமில்லை. செய்தால் அதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் நாம் அடைந்து கொள்ளலாம். அவ்வாறாக இந்த நாளில் நஃபீல் தொழுகையை கொண்டு, சலவாத்தினை கொண்டு, திக்ர்களினை கொண்டு துஆ கேட்டு இந்த நாளை அலங்கரிக்கலாம். ஆகவே இந்த பதிவில் அவ்வாறான ஒரு அமல், அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக 2 ரக்காத் நஃபீல் தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும்.
அதாவது மஹ்ரீபுக்கு பிறகு அல்லது இஷாவுக்கு பிறகு சாதாரண நஃபில் தொழுகை போலவே நியத்து வைத்து தொழுது கொள்ளுங்கள். தொழுது முடித்ததும் இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ரிலாக வல் ஜன்னா வ அஊது பிக மின் ஷஹதிக வன்னார்.
இதனுடைய பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், உன் திருப்தியையும் ஜன்னத்தையும் நான் உன்னிடம் கேட்கின்றேன். உன் கோபத்திலிருந்தும் நரகத்திலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு முஸ்லிமின் முழு வாழ்க்கை இலக்கு இந்த ஒரு துஆவில் இருக்கின்றது. ஏன் இந்த துஆவை ஓத வேண்டும் என்றால், எல்லாவற்றுக்கும் அடிப்படை அல்லாஹ்வின் திருப்தியாகும். பணம், ஆரோக்கியம், வெற்றி இது அனைத்துமே தற்காலிகமானதாகும். அல்லாஹ்வினுடைய திருப்தி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையும் மரணமும் ஆகிரத்தும் வெற்றியானதாக அமையும்.
இதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடம்
முதலில் ரிதாக், அல்லாஹ்வினுடைய திருப்தியை கேட்கின்றோம். அடுத்து ஜன்னத்தை கேட்பது சுவர்க்க ஆசையை உயிருடன் வைத்திருக்கும். அடுத்து அல்லாஹ்வின் கோபம் மிக மிக ஆபத்தானது. அல்லாஹ் கோபித்தால் அனைத்தும் இழப்பாகும். அதனால் உன் கோபத்திலிருந்து காப்பாற்று என்று கேட்கின்றோம். மேலும் நரகத்திலிருந்து பாதுகாப்பை கேட்கின்றோம். நரகம் என்பது தண்டனை மட்டும் கிடையாது, அது அவமானம், பயம், முடிவில்லாத ஒரு வேதனை. இந்த துஆ ஆகிரத்துக்கான பாதுகாப்பு துவாவாகும். இந்த துஆ பெரிய ஒரு துஆ இல்லை, ஆனால் ஆழமான பொருளை கொண்டுள்ளது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த துஆவை நஃபில் தொழுகைக்கு பின் ஓதிக்கொள்ளுங்கள். குறிப்பிட்ட எண்ணிக்கை என்று இல்லை, மனம் நிறையும் வரை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்து இரண்டாவதாக நபி மீது சலவாத்து. இந்த நாளில் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து ஓதிக்கொள்ள வேண்டும். இஸ்ரா மிஹ்ராஜ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அளிக்கப்பட்ட பெரும் கௌரவம் ஆகும். இந்த நாளில் சலவாத்து அதிகம் ஓதுவது மிகவும் சிறப்பான அமல். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த சலவாத்தை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் என்று 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்து மூன்றாவதாக நாம் எமது பாவத்தை நினைத்து அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டோம் என்றால் உள்ளத்துக்கு நிம்மதியாக இருக்கும். எம்முடைய துஆ கபூலாக இது வழியாக அமையும். எனவே இன்ஷா அல்லாஹ் அஸ்தாஃபிருல்லாஹ் என்று 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள்.
அடுத்து நான்காவதாக தனிப்பட்ட முறையில் நாம் துஆ கேட்பது என்பது மிக மிக முக்கியமான விடயமாகும். நம்முடைய வாழ்க்கைக்காக, நம்முடைய தொழில் முன்னேற்றத்துக்காக, மன அமைதிக்காக, சரியான முடிவுகளுக்காக நாம் துஆ கேட்கலாம். மேலும் நம்முடைய பெற்றோர், கணவன், மனைவி, பிள்ளைகள், சகோதரர்களுக்காக, அவர்களின் ஈமானுக்காக, ஆரோக்கியத்துக்காக, ஒற்றுமைக்காக துஆ கேட்கலாம். ஹலாலான ரிஸ்க், கடன் தீர வேண்டும், பரக்கத் ஏற்பட வேண்டும் என்று கேட்கலாம். மேலும் என்னை துன்புறுத்துபவர்களிடமிருந்து என்னை காப்பாற்று, என் கவலைகளை நீக்கு என்று துஆ கேட்கலாம். இறுதியாக சலவாத்து கூறி முடித்துக் கொள்ளுங்கள். துஆ கேட்கும் போது கண்ணீருடன் எமது மொழியில் மென்மையாகவும் பணிவுடனும் நம்பிக்கையுடனும் கேட்க வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் rajab பிறை 27 அன்று தான் இந்த அமலை செய்ய வேண்டும் என்று இல்லை. rajab பிறை 27 செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து எமக்கு தேவைப்படும் அனைத்தையும் அல்லாஹ்விடமிருந்து கேட்டு அவற்றில் பரக்கத்தை பெற எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.